ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம குட்டி தம்பிக்கு வந்துட்டு ஒரு gift வாங்குறதுக்காக நம்ம கிளம்பி வந்திருக்கோம். நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு என்ன வாங்குறோம் என்னங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் வந்துட்டு அங்கே வீட்டுக்கு போனாங்க, அங்கே பெரிய வீட்டுக்கு போனாங்க. ஃப்ரெஷ்ஷாக நாவப்பழம் மாமா இப்போ தான் பறிச்சாங்களாமா. பறித்து இப்போ தான் கொண்டு வந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
கேட்டு கேட்டு நல்லா இருக்கு பாரு பார்க்கறதுக்கு.
நிறைய நிறைய டைம் ஆமாம், நிறைய டைம் கொண்டு வருவாங்க. நாங்கள் நம்ம எங்கேயும் இங்கே போகிறதில்ல. இப்போ நாவப்பழம் இருக்கிற நேரத்துக்கு நாங்கள் எங்கேயும் போகிறதில்ல, நாங்களே சாப்பிட்ருவோம். இங்கே பக்கத்தில் செல்வி அக்கா, அமுதன் வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்களே சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வந்துட்டு இப்போ அங்கே போனாங்க, பறிச்சுட்டு வந்தாங்களாமா. அதை இப்போ கொடுத்தாங்க. அதை தான் சரி கோட்டூரில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். கோட்டூரில் உள்ள கடையில் தான் எடுக்க போகிறோம். சரி அப்படியே பசங்களுக்கும் அக்கா பசங்கள்கிட்ட கொடுத்துட்டு நம்ம குட்டி தம்பிக்கு வந்து gift வாங்கிட்டு வந்துடலாம். நாளைக்கு தம்பி பிறந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. நாளைக்கு தான் இருபத்தி ரெண்டாவது நாள். நாளைக்கு வீட்டில் சாமி கும்பிட்றது தம்பிக்கு. அதுக்காக இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு ஒன்று வாங்க போகிறோம். அது என்னன்னு கடைக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எங்கள் ஊர் பாலம், வேதபுரம் பாலத்தில் நிற்கிற தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. சூப்பராக போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. இப்போமா
ம். இந்த இந்த ப நீ நிற்கிறதுக்கும் அதுக்கு பேக்ரவுண்டும் சூப்பராக இருக்குது.
அழகா இருக்கனே, ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாமே நான் அழகா.
ஃபோட்டோ அப்படியே வந்து அப்படியே எடுக்க வேண்டியதான்.
ம் ம்
ம். இதான் தம்ப்நெயிலு.
இதான் தமிழில் ஃபோட்டோ. போகலாமா?
ம்.
இப்போல்லாம் பர்ஸில் ஆமாம், பர்ஸுக்குள்ளே என்ன முக்கியமாக என்ன வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இந்த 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 ஃபேனை வச்சுக்கிறேன். ஆமாம், ஏ ஃபேனு இந்த இருக்கு பாருங்க.
<laughs> ம்.
இந்த ஃபேனு தான் எங்கே போனாலும்.
ம். இப்போ தேவையில்லையே, வெயில் காலத்துக்கு தானே தேவை இது.
நானாக என் பர்ஸுக்குள்ளே அப்படியே இருக்குது.
ம்.
எங்கேயாவது வேத்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து மாட்டிக்கிறதுக்காக ப பர்ஸில் வச்சுக்கிறேன். ஒரு பேனா வச்சுருக்கேன். அப்புறம் இது என்ன பில்லு, ஏதோ ஒரு பில்லு, ஒரு காசு வச்சுருக்கிறேன் கொஞ்சம். காசு. ஆ சரி போகலாம், போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். போமா வாங்க. இதை இதுக்குள்ளேயே வச்சுருங்களா, நான் நசுக்கிடுவேன்.
பாருங்க, எங்கள் ஊர் ஆறை பாருங்க.
மாமா இந்த பேக் நல்லா இருக்குல்ல, வாங்க நீங்களும் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வருவோம்.
இரு வரேன் வரேன்.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் பார்க்க நல்லா தான் இருக்குது.
ம் இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஆமா வாங்க வாங்க. ஹாய் சொல்லுவாம்மா.
ஹாய்.
எங்கள் மாமாவோட கெட்டப்பு இதான் என் கெட்டப்பு. ஓ வாங்க. ம் சவுண்டு வேணுமா?
சவுண்டாக இருக்கு.
லேசா. ஆனால் இது நல்லா வெயிட்டாக இருக்கும். இது எடுத்துருவோம்.
ஓவர் வெயிட்டாக இருக்கு போல.
முப்பது கிராம் வருது. கிராம் பாரு, முப்பது முப்பத்தி ரெண்டு. எடுங்க. இப்போ கொலுசு இதை எடுத்துருப்போம்.
ம்.
இதை கட் பண்ணி கொடு.
ஆனால் இதுவும் நல்லா இருக்கு.
ஆனா இதுதான் தம்பி காலுக்கு இப்போ கரெக்டா இருக்கும்.
எது இது?
இது
அது பெருசாக தானே இருக்கும் அது கொஞ்சம்.
ஆ அது பெருசா இருக்கு.
அது பெருசா
கத்துறதுங்களா?
கத்திக்கலாம் இல்லை.
இது ஆனா இப்போ ஆ இப்போ வந்து கரெக்டான இது
இப்போ அது வேறையா போன இப்போ கரெக்டாக உள்ளே எடுங்க அவங்கள.
ம்
நம்ம அழுக்க இந்த காரை பற்றியே இல்லையா? இப்போ சைக்கிள் முன்கூட்டியே வாங்கி ஓட்டாமல் அப்படியே கிடக்கு.
ம் அப்படியா?
இதுதான் இப்போ போடுறது தான் அது.
அப்படியா?
ஆனா இது ஒரு ஆறு மாசமா போட்டுக்கலாம், அப்புறம் டக்குனு மாத்தணும்.
மாத்திரியா? சரி, இது இருக்கட்டுமா? இதுவே இதே இருக்கட்டுமா?
இது போட முடியாது போலாம் பெருசு.
அது கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ம் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால இதுதான் கரெக்டாக இருக்குது இந்த
ம்.
ஆனால் அது நல்லா இருக்கும் அது.
அளவு. ம்
இதுனா இப்போ கல் இப்போ பத்து நாள் கல் போடலாம், அப்புறம் கல் இருக்காது.
இதா
ம்.
ஓ, இது வந்து வெயிட்லெஸ்ஸாக பார்க்குறது கனமாக இருக்க மாதிரி இருக்கு.
ம் ம். இது ஆனால் இப்போ இதுவாகுது, இப்போ கால் கரெக்டாக இருக்கும் இது.
ம் ஆனால் இது வெயிட், இது வெயிட் கம்மி தான், ஆனால் பார்க்க பெருசாக தெரியுது. வேணாம், அப்படிதான்.
இதுதான் நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். ஆனால் பெருசாக இருக்கும் அது. எல்லாம் சின்ன சைஸ் இருக்காது போல.
இது நிலா காலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா போடுறா.
எல்லாம் நிலாவுக்காக தான். ஆனால் இது ஒரே மாதிரி தெரியுதேன்னு பார்க்குறேன். ஆனால் இது நல்லா தெரியுது. ஐயோ, அவங்க வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ம் போடணும் போடணும்னா போடணும்ல.
ஆ இது
சரி, ஓகே, இது ஓகே.
கொண்டு கொண்டு வீட்டில் வச்சு
அவங்க அதையும் கட் பண்ண சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம்
ஓகேங்கிறாங்களா அது?
ம் இது ஓகே தான். அப்புறம் இப்போ உடனே போடணும்னா அது ஓகே தான். சரி, முத் சுற்றிலாம் அந்த முத்து வர்ற மாதிரி வர்றது எவ்வளோ வெயிட் ஜாஸ்தி போகுமா?
ஒரு ஐம்பது கிராம் அறுபது கிராம்.
ஐம்பது கிராம் வரும்.
போடுதானே.
அது இப்போ போட முடியாது.
போட முடியாது இப்போ.
இது இருக்கட்டும்ல.
ஆ
இது இதுதானே நல்லா தான் இருக்கு.
சரி, ஆ ம்
ஏன்னா அது வந்து இப்போ போட்டு
ஆமா, இருக்கணும்.
ம்
இது போட முடியாது.
தம்பிக்கு வந்துட்டு வெள்ளையர்னாங்க கொலுசும் எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இனிமே தான் இருக்கு, இனிமே தான் இருக்கு.
இப்போ நந்தினி வந்து இங்கே தான் அரை பவுன் எடுத்துட்டு வந்தா.
ம் கொலுசு இது ஓகே தானக்கா?
ம். கால் கரெக்டாக இருக்கும்.
ம் வந்து
அவரெல்லாம் கண்ணாலே சைஸ் எல்லாம் பார்த்துருவாரு. நம்மளும் அளவெல்லாம் பார்க்க வேண்டியது.
இன்னைக்கு எவ்வளோ போகுது வெள்ளி?
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி என்னது?
பத்துன்னு நூற்றி முப்பத்தாறா?
நூற்றி முப்பது
இல்லை, நான் ஒரு சும்மா கெஸ்டிங்ல சொன்னேன், கேட்காம சொன்னேன்ல.
நூற்றி முப்பது ரூபா.
சரி ஓகே தானே உங்களுக்கு?
ம்.
நேற்று நான் இப்பதான் வெளியில சரி ஓகே கொடுத்துருவோம்.
இந்த நகையை உள்ளேருந்து வெளியில எடுத்து வந்தாச்சு. அதிக காசு கொடுத்துட்டோமா என்ன ஏது அப்படின்னு எங்க அக்காவுக்கும் அதே புலம்பலா இருக்கும்.
சரி, அக்கா என்ன தெரியுமா, கிராமம் நூறுரூவா அப்போனா இப்போ எழுபது
ம்.
நூறுரூபான்னு இல்லை, நூற்றி முப்பது ரூபா.
கிராம்
நூத்தி முப்பது ரூபா இன்னைக்கு
அதான்
அக்கா கணக்கு போட்டு நூறுரூவா கணக்கு பண்ணி இப்போ எழுபது கிராமா ஏழாயிரம் வரணும், ஒம்பதாயிரம் கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
கொடுத்தாளா முப்பது ரூபா இருக்கு. செய்கூலி சேதாரம் இல்லாமல் இந்த ஜிஎஸ்டி போடுவாங்க. செய்கூலி சேதாரம் இல்லாமல் தான் ஜிஎஸ்டி உண்டு.
அம்மா பேசு.
ஆ, தம்பிக்கு வந்துட்டு கிஃப்ட் வாங்கியாச்சு. வாங்கிட்டு எங்க அக்காவுக்கு வந்திருக்கோம். அதனால எங்க அக்கா இன்னைக்கு ட்ரீட் வைக்கும் வாங்க போவோம்.
நல்லா இருக்கு. வரேன் வாங்க, இந்த ஆண்டவர் ஸ்நாக்ஸுக்கு போவோம்.
வாங்க போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு ஆண்டவர் ஸ்நாக்ஸ் இங்க இருக்கு, அங்க போய் சாப்பிடுவோம் எல்லாரும்.
ஒன்றும் இல்லாமல் பச்சை இருக்கும்ல, அது நெஞ்சு கறிக்கும்.
ஆ.
அதுக்காக நான் லெமன் டீ கூட குடிச்சிட்டேன். ஆர்ச்சி கூட வாங்க, ஆர்ச்சி
ஏதாவது சாப்பிட்டுட்டு போமா. காலை இருந்தாங்கன்னா போட்டிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே வரும்.
ம். காளான் எப்போ வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
வேணாம், வெளியே வேணாம்.
டீ குடிச்சிருவோமா? வாங்க, டீ குடிக்கிறத எடுத்துட்டு
ம்.
அடப்பா வேணாம், இப்படி நல்லா இருக்காங்க. அடப்பா குடிக்க மாட்டேன்.
பாக்கணும்.
ம். அமலா எனக்கு வேண்டாம், நீங்கள் குடிங்க.
உள்ள வந்துடவா?
அம்மா செட்லேயே காசு இல்லையா?
கிளாஸ்ல டீ எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் போயிட்டு தம்பிக்கு எங்கள் அக்கா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு, நாங்கள் அன்னைக்கே எடுத்துட்டோமா, அக்கா அன்னைக்கு தான் ட்ரெஸ் எடுத்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்புறோம். நாவப்பழம் கொண்டு வந்தோம்னா அதை அக்காட்ட கொடுத்து விட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். அக்கா அப்படியே வீட்டுக்கு போகுது. நாங்கள் பிள்ளைங்களை போய் பா பார்த்துட்டு போமாலே போமா.
வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு பார்ப்பீங்கல்ல.
நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு, டைம் ஆகிட்டுல.
ஆ ஆ இது வந்துட்டு இன்னைக்கு வந்து வெள்ளியார்னா கொலுசு வந்துட்டு நானும் எங்கள் அக்காவும் ஷேர் பண்ணி எங்களோட அத்தைகளோட அன்பளிப்பாக தான் வந்துட்டு நாங்கள் குட்டி தம்பிக்கு எடுத்திருக்கோம்.
ஆ போங்க நாளைக்கு.
கொலுசு வெள்ளியார்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே பாய்.
காட்டலை சரியா உங்கள்கிட்ட
வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட.
எடுத்துட்டு வரியா நீ?
அங்கே போய் அம்மாட்ட காமிச்சிட்டு அப்படியே கொடுத்துட்டு போகிறேன் அப்படியே.